உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
பூத கண்ணாடி வச்செல்லாம் தேடி பார்க்குறேன். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அவ்வளோ சிறப்பாக ஒன்றுமே இல்லை. மூன்றாம் இடம் என்பது மறைவுஸ்தானம். மறைவுஸ்தானத்தில் ஏற்கனவே சனி பகவான் அங்கே வெயிட்டிங்கில் இருக்காரு. ஒரு பெரிய புதைகுடி போல. ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அது கிணத்துல போடுறதுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு மாதம் என்றால் அது இந்த மாதம் தான். நான் எனும் உணர்வு தான் நம்ம அழகுபடுத்துகிற உணர்வு. நான் சிரிக்கிறேன், நான் வாழ்கிறேன் எனும் உணர்வு தான் இருப்பு. ஆனால் நான் என்பதில் கர்வம் வருகிறது. எதுக்கு இவ்வளோ சொல்றீங்க சார்? ஏழு கூடிய பாதகாதிபதி மூன்றாம் வீட்டில் வந்து விடுகிறான். இது ஒரு மோசமான நிகழ்வு. நம்ம என்னமோ பெரிய நோட்டட் லிஸ்ட் இருக்கிறதா நினைச்சுக்கிறோம். டிப்ரெஷன்ஸை குறைங்க, நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. இந்த மாசம் ஃபுல்லாக நீங்க பண்ண வேண்டியது ஹெல்த் தான். எப்பொழுதும் பெரியவர்களாகவே இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சில நேரங்களில் நீங்கள் குழந்தையாகலாம், ஐஸ் பாய் விளையாடலாம். சுக்கிரன் நான்காம் வீடு சுகஸ்தானத்திலே ஆறு கோடின்னு உச்சமாகிறார். உங்க சுகத்திலேயே பிரச்சனை வரும். நீங்க படுக்கும் போது தான் கட்டில் உடஞ்சி போயிடும். உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் டிப்ஸ் சார். ஏழுக்குடையவன் புதன்னாலே ரெண்டு, இரட்டை மனமுடையவர்னு சொல்லுவாங்க. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், த்ரிஷாக்காக ஒன்று திவ்யாக்காக ஒன்று அப்படிங்கிற மாதிரி. காலைல ஏழு மணிக்கு த்ரிஷா, ஈவினிங் ஏழு மணிக்கு திவ்யா, அவ்வளவுதான். ரெண்டு லவ் உங்களுக்கு வரும். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இம்மாதம் எப்படி இருக்கும், இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இந்த பிப்ரவரி மாதம் தொடக்கத்திலேயே நான் சொல்லிவிட்டேன், இப்பயே நான் சொல்லிடுறேன். பிப்ரவரி மூன்றாம் தேதி. ஸோ மூன்றாம் தேதி இரண்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த மூன்றாம் தேதி மூணு ரெண்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒம்பது அஞ்சு பதினாலு நாலு ஒன்று அஞ்சு. ஸோ ஐந்து என்பது புதன். உங்களுக்கு கரெக்டாக புதன் தான் பேர போகிறார், அதை பற்றி தான் பேச போகிறோம். எப்படி பால் போட்டாலும் எப்படி சார் சிக்ஸ் அடிக்கிறீங்க? கலை கலை கற்றுக்கோங்க. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த கலையை பற்றி சொல்லித்தரவே தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள்லாம் கலைஞர்கள், நீங்கள் பிறவி கலைஞர்கள். தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும் பாருங்கள், ஆடல் பாடல் எல்லாத்துலேயும் வித்தகராக இருப்பீங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு போன மாதம் ஜனவரி மாத பலன்கள் சொன்னோம், அது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருந்தது. அதுக்கப்புறமா நம்ம ஜென்ம பலன்கள்லாம் சொன்னோம், அதை நீங்கள் வந்து போட்டு குழப்பிக்கிட்டீங்க. அதுவும் உங்களுக்கான ராசி பலனாவே எடுத்துக்கிட்டீங்க. எது சொன்னாலும் ராசி பலன் கிடையாது. ராசி பலன் முதல் பன்னிரெண்டு நாள் தான். அடுத்து வரும் பதினெட்டு நாளும் நாம் செய்வது இரத்த தானம். என்னது? அறிவு தானம், வித்யாதானம். அந்த அறிவை புரிஞ்சுக்கோங்க. அறிவு வேறு, ராசி லக்கு வேறு. Okay, right. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? முதலாம் பயிற்சியாக புத பகவான் ஐந்தாம் தேதி இந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி, அதாவது நாளான்னைக்கு எங்கு பெயர்றார் என்றால் மகரத்தில் இருந்த புத பகவான் கும்பத்திற்கு போகிறார். மகரத்தில் இருக்கும் புத பகவான் கும்பத்திற்கு செல்லுவதால் ஏற்படும் நற்பலன்கள் என்ன? பத்து குடைவன் மூன்றுக்கு மறைகிறான் என்று பொருள் கொள்ளலாம். பத்து குடைவன் ஏழு பத்து குடைவன் மூன்றில் மறைகிறான். அதே மாதிரி சூரிய பகவான் கூடவே சேர்ந்து போறார். எப்போ போறார்? அவர் ஒரு பதினாலாம் தேதி வாக்கில் இந்த பிப்ரவரி லவ்வர்ஸ் டே அன்னைக்கு போறார். எங்கே போறார்? அவர் ஒன்பது குடையவர், ஒன்பது குடையவர் மூன்றாம் வீட்டுக்கு சென்று மறைகிறார். சுத்தம். ஏற்கனவே ஆறு குடைய சுக்கிர பகவான் வேற நாலில் உச்சம். சார் நான் வந்து பூத கண்ணாடி வச்செல்லாம் தேடி பார்க்குறேன். இந்த dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அவ்வளோ சிறப்பாக ஒன்றுமே இல்லை. நான் ஏதாவது ஒரு நல்ல பாயிண்ட்டை சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்த முடியுமான்னு ட்ரை பண்ணுறேன். But I can't do is, என்னால் அதை பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த dhanusu ராசிக்காரர்களுக்கு எல்லாமா சேர்ந்து மறைகிறாங்க. மூன்றாம் இடம் என்பது மறைவுஸ்தானம். மறைவுஸ்தானத்தில் ஏற்கனவே சனி பகவான் அங்கே வெயிட்டிங்கில் இருக்கார். ஒரு பெரிய புதைகுழி போல. அந்த புதைகுழியில் நீங்கள் சேர்த்து வைத்திருந்த உங்கள் சுருக்கு பையில் வைத்திருந்த நவரத்தனங்கள் எல்லாம் கொட்டி அதையெல்லாம் மண் முழுங்கியது போல உங்களுடைய அறிவு, திறமை போன்றவெல்லாம் வீணாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வந்து ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அது கிணத்துல போடுறதுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு மாதம் என்றால் அது இந்த மாதம் தான். மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் வரக்கூடாது. தைரியஸ்தானத்தில் சூரியன் வந்துடுறார், புதன் வந்துடுறார், சனி வந்துடுறார். மூன்றாம் இடத்துல மேனேஜ்மெண்ட் பர்சன் யாரு? ஹைலி மேனேஜ்மெண்ட் யாரு? சூரியன். சூரியன் தான் ஹெச்ஓடி. அவர் தான் மேனேஜ் பண்ணுறார் ஒம்பது கிரகத்தை. அதனால் அந்த வார்த்தையை சொல்கிறேன். ஒம்பது பேரையும் மேனேஜ் பண்ணக்கூடியவர் இப்படி பார்க்குறார். அந்த ஒம்பது பேர் அவர் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். சூரியனை சுற்றித்தான் ஒம்பது பேர் வரணும். சூரியன் யாரை சுற்றியும் செல்வதில்லை. நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்டுத்தான் நீங்கள், நிர்வாகம் உங்களை சுற்றி வராது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நம்ம யார் கூட சண்டை போடுறோம்னு தெரியாமல் ஒரு அருவ யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அருவ யுத்தம். அருவ யுத்தம்னு என்ன? அருவ அப்படின்னா கண்ணுக்கு தெரியாத உருவம் என்றால் கண்ணுக்கு தெரிந்தது, அருவம் என்றால் கண்ணுக்கு தெரியாதது. கண்ணுக்கு தெரியாத ஒரு ஈகோ கூட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. கண்ணுக்கு தெரியாத ஒரு கர்வத்தோட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. கண்ணுக்கு தெரியாத விஷயங்களோட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இந்நிர்வாகத்தில் நமக்காக கெட்ட பேர், நம்மளை எல்லாரும் கார்னர் பண்ணுறாங்க. உங்களுக்கு நீங்களே நினச்சிக்கிறீங்க. உங்களை கார்னர் பண்ணுறதுக்கு நான் எந்த தேவையும் நிர்வாகத்திற்கு இல்லை. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிக்கிறீங்க. நண்பர்கள் யாராவது ஃபோன் பண்ணால், ஆ என்னடா இப்போ ஃபோன் பண்ணியிருக்க, நான் கஷ்டப்படுறப்பெல்லாம் ஃபோன் பண்ணல, நான் கடன் கேட்டப்பெல்லாம் ஃபோன் பண்ணல, இப்போ ஃபோன் பண்ணியிருக்கியா? பண்ணதே அதிசயமாக இப்போ தான் ஃபோன் பண்ணியிருக்கான். அந்த உறவுலையும் ஒரு லாரி மண்ணாளி போட்டிங்கன்னா திரும்ப அவன் ஃபோனே பண்ண போகிறதில்ல. அவன் முதல்ல எதுக்கு பண்ணானே தெரிஞ்சுக்காமையே அவனுக்கு ஒரு பேர் வைக்கிறீங்க. அருவத்துடன் யுத்தம் செய்கிறீர்கள். அதான் சொன்னது. அருவத்துடன் யுத்தம்னா என்னன்னா, ஒரு பிரதி ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொள்கிறீர்கள். உங்களை எல்லாரும் ஏமாற்றுறாங்கன்னோ அல்லது உங்கள் செயல்கள் மற்றவர்களுக்கு பிடிக்கலன்னோ நீங்களே நினைச்சுக்கிறீங்க. இது ஒரு ஃபோபியோங்கிறான். இது ஒரு ஃபோபியோ, இணைய சிறை. இது ஒரு சிறை. நாம் எல்லாரோடும் வெறுக்கப்படுகிறோம், நாம் எல்லாரோடும் பார்க்கப்படுகிறோம். இப்ப நீங்க நினைச்சுக்கிறீங்க. உங்களை பார்க்கறலாம் யாருக்கும் நேரம் இல்லைங்க. உங்களுக்கு புரிஞ்சுங்க. உங்களை வெறுக்கிறதுக்கு யாருக்கும் இங்கே நேரம் இல்லை. உங்களை காதலிக்கவே முதல்ல நேரம் இல்லை.
என் தலைவர் சொன்ன வார்த்தை மாதிரி தான், நம்மை நேசிப்பவர்களை நேசிக்கவே நமக்கு நேரம் இல்லாத போது, நம்மை நேசிப்பவர்களை நேசிக்கவே நமக்கு நேரம் இல்லாத போது, நம்மை வெறுப்பவர்களை வெறுக்க நமக்கு நேரம் இல்லை. நம்மை நேசிப்பவர்களை நேசிப்பதற்கே நமக்கு நேரம் இல்லை. உங்க ஒய்ஃப் உங்களுக்காக காத்திருக்கா, அவள்கிட்ட ஒரு I love you சொல்றதுக்கே நமக்கு நேரம் இல்லை. அவசர அவசரமாக ஓடி வந்துட்டோம். அவசர முத்தங்கள் தான் சில பேருக்கு, அது கூட இல்லை. இதில் நம்ம வெறுப்பவனுக்கு உட்காந்து பதில் சொல்லி, சார் உங்களுக்கு தெரியுமா சார், குரூப்பில் போட்டிங்களா, எதா இருந்தாலும் குரூப்பில் போடுங்க சார், குரூப்பில் போடாமல் எப்படி பேசுவீங்க நீங்கள் அப்படிங்கிறது. என்னையா நடக்குது? இது என் பர்சனல் போன்றா, என் நம்பரை என்ன கேட்காம கம்பெனி குரூப்பில் சேர்த்தனதே ஒரு தப்பு, அதில் உரிமையாக வேற சண்டை போடுறீங்க. டேய் நான் எங்கே போனாலும் உங்கள்கிட்ட சொல்லணுமாடா? என்ன ராம்ஜி நேற்று நைட்டு பீச்சுக்கு போனீங்க போல இருக்கே. ஆமாம், குரூப்பில் போடவே இல்லை. ஆமாண்டா, உனக்கு எது போட்டாலும் குரூப்பில் போடணும், குரூப்பில் போடணும், யுவர் யுவர்ஸ் பெய்த்து புலி போடணும். நீ குரூப்பு தான் வச்சிருக்கியா? இதுக்கு ரெண்டு சிசிடிவி எடுத்து என் மண்டையில் மாட்டி விட்டுறா. சி மனிதன் நிம்மதியே கெடுது பார்த்தீங்களா? இதில் ஒரு வீணா போனவன் அப்படிதான். எங்கள் ராம்ஜி திட்டுற வேலை வச்சுக்காதீங்க. இவர் ஒன்னே சவுண்டு கொடுக்குறாரு, டேய் கம்முன்னுறா. உடனே இன்னொருத்தன் குரூப்லேருந்து அவன் கிடக்குறான், இன்னொருத்தன் எதுக்குடா அடிச்சுக்கிறீங்க? ஒரு ஃபியர்லையே வச்சிருக்காங்க. யார் யாரை பற்றி என்ன பேச போகிறாங்க, எவனோ என்னவோ பேசிட்டு போகிறான். இந்த பிரச்சனை என்னன்னு புரியுதா உங்களுக்கு? ஒரு வெட்டி இமேஜ் இதெல்லாம் ஒரு தேவையில்லாத வேலை. நம்ம என்ன குழு தொடங்கி டைரி வாங்குறதுக்கு சமம். ஒரு வாட்ஸ்அப் குழு வச்சுக்கிறது ஒரு டைரி வாங்குறதுக்கு சமம். ஆமாம், நீங்கள் டைரி வாங்கி அப்படியே உங்கள் காதல் கதையெல்லாம் எழுதி ரொம்ப உண்மையாக இருக்க போறீங்கல்ல. எப்படியா இருந்தாலும் நம்ம சீதாலட்சுமி கதை உங்கள் மனசுக்குள்ளே தெரிஞ்ச கதை தான், அது யார்கிட்டையும் நீங்கள் சொல்ல போகிறதில்ல. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு டைரி? யார் சார் இந்த சீதாலட்சுமி? பொதுவாக சொல்கிறேன், இப்போ நம்ம சதீஷை கூப்பிட்டு உண்மை கதையெல்லாம் சொல்லுங்கள், இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் சொல்லுங்கன்னா சொல்லவா போகிறாரு? நினச்சி பாருங்க. சார் அதெல்லாம் எதுக்கு சார் இப்போ ப பப்ளிக்கில் சபையில் போய் பேசிக்கிட்டு? சரி சபையில் பேச வேணாம், வா காருக்குள்ளே உட்காந்து தனியாக பேசலாம். அப்பயும் சொல்ல மாட்டார். அப்போ கடைசி வரைக்கும் நீ சொல்ல போகிறதில்ல, சொல்ல மாட்டேன். அப்புறம் எதுக்கு உனக்கு டைரி? சில பேர் டை இதுதான் அருவத்துடன் போடும் யுத்தம்ங்கிறது. என் மனம் திறந்து எழுதுகிறேன். மனம் திறந்து எழுதுறதுன்னு உலகத்தில் ஒன்று கிடையாது, அதை நம்பாதீங்க. உங்களால் மனம் திறந்து எல்லா நேரத்திலும் இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு ஒரு பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்குது, அதை தயவுசெய்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இன்றைய இணையத்தில் நாம் செய்கின்ற பெரிய பிரச்சனையே என்னன்னா, இந்த மூன்றில் இத்தனை கிரகங்கள் மறையிறதுனால ஒரு பாயிண்ட் நான் என்ன சொல்றேன், டிப்ரெஷனை பற்றி தான் அவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கேன். டிப்ரெஷன் டிப்ரெஷன் உலகத்தின் மிகப்பெரிய உயிர்கொல்லி நோய் கேன்சர்னு இதுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. புற்றுநோய் தான் உயிர்கொல்லும் சொல்லிட்டு இருந்தாங்க. சார் எனக்கு நல்லா தெரியும் சார், எனக்கு தெரியும். படம் போடுறதுக்கு முன்னாடி கீழே போடுவாங்க, புகைப்பிடித்தல் உயிர் நலத்துக்கு உடல் நலத்திற்கு கேடு. எனக்கு ரொம்ப நாளாக அது டவுட்டு, புகைப்பிடித்தல் புற்றுநோய் உருவாக்கும், மது அருந்தல் உடல் நலத்துக்கு கேடு. பார்த்தீங்களா, மது அருந்துனா செத்து போவேன்னு சொல்லவே இல்லை, ஆனால் புகைப்பிடிச்சா செத்து போறேன்னு மேலே போட்டிருக்கான்.
யாரா நீங்களாம்? ஒருத்தர் என்கிட்ட கேட்டார் சார் இந்த டவுட்டு, மது அருந்துதல் உயிர் உட உயிர் நலத்துக்கு கேடுன்னு போடவே இல்லை, புகைப்பிடித்தால் உயிருக்கு கேடுன்னு போட்டிருக்கான். அப்போ மது அருந்தினா சாக மாட்டாங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த மூன்றாம் வீட்டில் இந்த டிப்ரெஷன் வரும்பொழுது இந்த மாதிரியான மொக்க ஜோக்ஸ் எல்லாம், அதாவது தேவையில்லாத ஒரு வாசகங்களை எடுத்து போட்டு மண்டைக்குள்ளே நீங்களே திரிச்சுக்கிட்டு அறுவை யுத்தம் செய்யாதீர்கள். உங்களுக்குன்னு ஒரு தனி கேரக்டர் இருக்குது. நீங்கள் யார்? நீங்கள் dhanusu ராசிக்காரங்க, நீங்கள் ஒரு யுனிக்கு, உங்களுக்குன்னு ஒரு தனி கேரக்டர் இருக்குது. நான் அடிக்கடி சொல்லுவேன் ஒரு கதை, உங்களை எந்நேரம் நிரூபித்து கொண்டு வேண்டிருக்கும் நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நீங்கள் யாரையும் நிர்பந்திக்காதீர்கள். அதற்கு அவசியமே இல்லை. நீங்கள் ஏன் நிரூபிக்கணும்? யார்கிட்ட நிரூபிக்கணும்? என்ன நிரூபிக்கணும்? இப்போ என்ன நிரூபிக்கணும்? நான் என்பதை ஒழித்து விடுங்கள், நாம் என்ற ஒன்றை பற்றி கொள்ளுங்கள். நான் என்பது ஒழிந்து விட்டால் வாழ்க்கை என்பதும் ஒழிந்துவிடும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் ஒன்று இருக்கிற வரைக்கும் தான் வாழ்க்கை மிகவும் அழகு. நான் அழகா இருக்கேனா? நான் அங்கே இருக்கு, அங்கே நான் எடுத்துருங்க பார்ப்போம். நான் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்துருன்னு எல்லா எல்லாரும் போதிக்கிறாங்க. நான்கிறத எடுக்கக்கூடாதுங்க. நான்கிறதுல வர்ற அகம்பாவம், கர்வம், ஈகோவை எடுத்துடணும். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் எனும் உணர்வு தான் நம்மளை அழகுபடுத்துகிற உணர்வு. நான் சிரிக்கிறேன், நான் வாழ்கிறேன் எனும் உணர்வு தான் இருப்பு. ஆனால் நான் என்பதில் கர்வம் வருகிறது. எதுக்கு இவ்வளோ சொல்றீங்க சார்? ஏழு கூடிய பாதகாதிபதி மூன்றாம் வீட்டில் வந்து விடுகிறான். இது ஒரு மோசமான நிகழ்வு. சூரியனுடன் சேர்ந்து விடுகிறான். தேவையில்லாம உங்களுக்கு நீங்களே மனப்பிரச்சனை. நிறைய நேரங்களில் imaginary fears are more than the real fears. உண்மையான பிரச்சனை என்னமோ சின்னது தான். பேங்க்காரன் வாசல்ல இருந்து உட்காந்துருக்கான், நம்மகிட்ட கடன் கொடுத்தவன் வாசல்ல இருந்து உட்காந்துருக்கான். கடன் வாங்கின உங்களுக்கு விட கடன் கொடுத்த அவனுக்கு எவ்வளோ பயமாக இருக்கும். அதை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அவன்கிட்ட போய் இங்கே பாருங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் என்னால் இவ்வளோ தான் முடியும், நாளை மறுநாள் தான் என்னால் பேமெண்ட் பண்ண முடியும், பத்தாயிரத்தில் மூவாயிரம் கட்டுறேன், மீதி ஏழாயிரத்தை நாலு நாளில் கட்டுறேன்னு சொன்னால் சரின்ட்டு போயிடுவான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் நீங்கள் நைட்டெல்லாம் தூங்காமல் உடனே ஒரு பாட்டை வச்சுக்கிறது, ஏதாவது ஒரு சோக பாட்டு வச்சு நீங்களும் தூங்காமல் அடுத்தவனையும் தூங்க விடாமல், என் மானமே போச்சு, என்னை யாரும் இது மாதிரி கேட்டதே இல்லை, யார் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நல்லா கேட்டிருக்காங்க, நேற்று தானே உங்கள் மேனேஜரை திட்டுவாங்கண்ணே, எதுக்குடா இந்த பில்டப்பு? சும்மாவே நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோங்கிற பேரில் ஒரு மலையாளத்தில் ஒரு பழமொழி உண்டு, மோங்காந்திருந்த பட்டி தலையில தேங்காய் உளுந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. மோங்காந்திருந்த பட்டி தலை மேலே தேங்காய் உளுந்த மாதிரி. இதை சொல்கிறதுனால நீங்கள் வருத்தப்பட்டாலும் சரி, இருந்தாலும் சொல்கிறேன், இந்த அப்படியே ராவா பொருள் கொள்ளாதீங்க, அவுட்லைன் மட்டும் எடுத்துங்க. மோங்காந்திருந்த பட்டி தலை மேலே தேங்காய் விழுந்த மாதிரி அப்படின்னா என்ன சார்? அப்படின்னா ஒரு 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 மிருகம், அது பேர் சொல்ல வேண்டாம், அந்த மிருகம் என்ன பண்ணிச்சான், ஒரு தென்னை மரத்துக்கடியில் உட்காந்து மோங்காந்து இருந்துதான். எதுக்குடா அழுவுறதுன்னு தெரியாமல் உட்காந்து இருந்துதான். அப்போது அது தலையில் தேங்காய் விழுந்த மாதிரி ஒரு தேங்காய் தலைமையில விழுந்துருச்சான். ஆஹா, ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு, ஆனால் அந்த தேங்காய் என் தலை மேலே தேங்காய் விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஃபுல் டே அழுதுகிட்டே இருந்துச்சான். அந்த மாதிரி உங்களுக்குன்னு அழுகுறதுக்குன்னு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். இந்த மாதம் முழுக்க வெறும் டிப்ரெஷன் மாதம். டாக்டர் ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டான். ஃபெட்டி லிவரு ஃபெட்டி லிவர் ஏன் வந்துட போகுது, பார்த்து சாப்பிடுங்க, இப்படியே போனீங்கன்னா ஃபேட்டி லிவர் ஏன் வந்துடும், ஆஹா எனக்கு லிவர் வெடிக்க போகுது சொன்னாரா அவர்? அவர் அப்படி சொன்னாரா? உன்னை போண்டா திங்க வேண்டான்னு மட்டும்தான் சொன்னார். மீதி மானியத்தினை பொன்மானையெல்லாம் போட்டு நீங்களே போட்டுக்கிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் பயங்காட்டிட்டு இருக்கீங்க. சரி, நிறைய நேரங்களில் பாருங்களேன், நிஜம் என்னமோ சின்னதாக தான் இருக்கும், ஆனால் நீங்கள் கொடுக்குற பில்டப் பெருசாக இருக்கும். எங்கள் ஊருக்குள்ளே நாங்கள் எங்கள் ஃபேமிலிக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கே, நாங்களாம் நடந்து போனால் எங்கள் ஊரில் உங்களை யாருன்னே உங்கள் ஊருக்காரங்களுக்கு தெரியாது. எதுக்கு இந்த பில்டப்பு? சும்மாவே நம்ம சார் நிறைய பேர் எடுக்கிறது ஏறுவது பல்லக்கும்பாங்க. என்ன சார் அப்பப்போ மியூட்டு போட்டுறீங்க? நானே தான் மியூட்டு போடுறேனே, விடுங்களேன். அப்போ எடுக்கிறது இது, ஏறுவது பல்லக்கு. பொண்டாட்டி வீட்டில் சொல்லுவாங்க, உங்கள் வீட்டை பற்றி தெரியாதா? உங்கள் வீடு நீங்கள் உண்டை கட்டி வாங்கி தின்ன பரம்பரை தானே, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? பெருமாள் கோயிலில் உண்டை கட்டி வாங்கி நீங்கள் உங்கள் ஒய்ஃபை திட்டுறீங்க, உன்னை பற்றி தெரியாது, உங்கள் அப்பா யாருன்னு எனக்கு தெரியாதா? மாற்றி மாற்றி திட்டிக்கிறீங்க. இந்த ஒரு சண்டையை நம்ம கேமராமேன் தம்பி மாதிரி இருக்கார்ல, இவர் மாதிரி ஒரு கேரக்டர் என்ன பண்ணுறாரு, இந்த சண்டை அப்படியே வீடியோ எடுப்பார். அப்படி வீடியோவாக அப்படி எடுத்துகிட்டு இப்படி போட்டு என்ன அப்படி அழகா சொந்தம் என்பது அப்படி அடடா அப்படி ரொம்ப கொஞ்சி குழவை நீங்கள் பாருங்க. ஏண்டா எடுக்கிறது வேற, ஆனால் ஏறுவது பல்லக்கு. சும்மா build up, social media build-ups போறீங்க. ஒரு ஜன்னலோரம் ஒரு படிக்கட்டு, அன்ரிசர்வ்டு ட்ரெயின், அந்த ட்ரெயினில் நீங்கள் தொங்கிட்டு போறீங்க. திடீர்னு சீட்டு கிடச்சிருது, அந்த சீட்டு ஓரமாக உட்காந்துக்கிறீங்க, காத்தடிக்குது. காத்தடிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதா ஜன்னல் ஓரம் தனிமையில் இருக்கை, நானும் அவளும். எதுக்கு இந்த பில்டப்? இவ்வளோ நேரம் அன்ரிசர்வ்டு தொங்கி தானே வந்தேன். சில பேர் என்ன நடந்ததுன்னே சொல்ல மாட்டான் சார். பல பேர் வெளிநாட்டுக்கே போகாமல் வெளிநாட்டுக்கு போகிறதா ஸ்டேட்டஸ் போட்டுருக்கான். பழைய வெளிநாட்டு போட்டோலாம் எடுத்து போட்டு அடுத்தவனை கொலை போடுறது. ஆமா நீ எங்கே இருக்க? இமேஜினரி ஃபியர்ஸ். நம்மளை எல்லாரும் பார்க்குறதா நம்ம நினச்சிக்கிறோம், நம்மளை எல்லாரும் நம்மளை நோட் பண்ணுறதா நினச்சிக்கிறோம், நம்ம என்னமோ பெரிய நோட்டட் லிஸ்ட் இருக்கிறதா நினச்சிக்கிறோம். டிப்ரெஷன்ஸை குறைங்க, நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் பண்ண வேண்டியது ஹெல்த் தான். நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்லா ஓடுங்க, ஆடுங்க, சின்ன குழந்தைங்களோட விளையாடுங்க. எப்பொழுதும் பெரியவர்களோடு பெரியவர்களாகவே இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. எப்பொழுதும் பெரியவர்களாகவே இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சில நேரங்களில் நீங்கள் குழந்தையாகலாம், ஐஸ் பாய் விளையாடலாம், ஜாலியாக இருக்கலாம். உங்களை யார் வேண்டான்னு சொன்னா? இது நம்ம வீடு, நம்ம பார்த்து விளையாடுறது தான் விளையாட்டு. எங்கள் வீட்டு வந்து செவுத்து ஒரு தடவை டைம் இருந்தால் எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கள். நானும் என் மகளும் வீட்டு செவுத்தெல்லாம் க கதை எழுதியிருப்போம். ஏதாவது கம்யூனிகேஷன்னா அந்த அந்த செவுத்துல போய் எழுதுவோம். ராம் ஒரு குட் பாய், மாயா ஒரு பேட் கேர்ள், எல்லாம் மாற்றி மாற்றி எழுதி விளையாடுவோம்.
வாழ்க்கை கொண்டாடுங்க, அவ்வளோதான். நீங்கள் பெரிய எம்என் என்ன ஸ்டேட்டஸில் வேணா இருங்க, நீங்கள் பெரிய ஆளாக கூட இருந்துக்குங்க, அதெல்லாம் வீட்டுக்கு வெளியே. வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சாதாரண ஆள், சாதாரணமாக ஜாலியாக இருக்கணும். ஸோ இதை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே டிப்ஸ் எல்லாம் தெரியும். மனதை எப்படி இளமையாக வைத்துக்கொள்வது. நிறைய பேர் சொல்லுவான், மனதை எப்படி இளமையாக வைத்துக்கொள்வது என்றால் நீங்கள் வந்து நேராக போகணும், அப்படி வரணும், அப்படி வரணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், உடம்பை பார்த்துக்கணும், டெய்லி அஞ்சு கிலோமீட்டர் வாக்கிங் போகணும். இதெல்லாம் மனதை இளமையாக வச்சுக்கிற வழியே கிடையாது. மனதை இளமையாக வச்சுக்கிறதுக்கு நான் ஒரு வழி சொல்லிட்டா, மனதை இளமையாக வச்சுக்கணும்னா மனதுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்யணும், அவ்வளோதான். மனதுக்கு பிடிச்சதை செஞ்சீங்கன்னா நீங்கள் இளமையாயிடுவீங்க. மனசு நூறு சொல்லும் சார், ஆனால் அப்படி சொல்லலை. மனசுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, உங்களுடைய பழைய காலத்து கோவிந்தசாமி ஃப்ரெண்டு இருக்காங்களே, அவங்க கூட போய் உக்காந்து இதுக்காக லீவ் போட்டு போய் ஒரு சன் ஒரு சாட்டர்டே சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் பள்ளிப்பட்டில் அவங்க வீட்டில் இருந்து தங்கி அங்கே இருக்கிற வயக்காட்டில், ஏய் உன்னை பார்த்து எவ்வளோ நேரம் ஆகுது இல்லைடா இப்படிலாம் பேசி ஜாலியாக இருந்துட்டு இருந்தால் மனசு டிப்ரெஷன் சரியாக போச்சா? சரியாக போச்சு, அவ்வளோதான். நம்ம டிப்ரெஷனுக்கு கூட ஒரு வைத்தியரை தான் பார்க்குறோம். ஒன்று ஒரு பச்சை கலர் மாத்திரை ஒன்று கொடுக்குறாரு, அதை சாப்பிட்டு வந்து தூங்குறோம். எந்த மாத்திரத்தினாலும் டிப்ரெஷன் சரியாகாது. டிப்ரெஷன் சரியாகணும்னா வாய் விட்டு சிரிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். மனதிலிருந்து சொல்கிறேன், எனக்கான நண்பர்கள்லாம் நான் அப்படி தான் தயாரித்து வச்சுருக்கேன். என் கூட இருக்கிறவர்கள் எல்லாம் என்னை சிரிக்க வைப்பவர்களே. ஜாலியாக ஒரு ஜோக்கை ஷேர் பண்ணுங்க, ஜாலியாக சிரிங்க, அப்போ தான் உங்களுக்கு சரியாகும். ஸோ இவ்வளோ நேரம் அட்வைஸ் எதுக்காக அப்படின்னா, சுக்கிரன் நான்காம் வீடு சுகஸ்தானத்திலே ஆறு கோடின்னு உச்சமாகிறார். உங்கள் சுகத்திலேயே பிரச்சனை வரும். நீங்கள் படுக்கும்போது தான் கட்டில் உடஞ்சி போயிடும், எனக்குன்னே வருதுடா, ஃபேன் நின்று போயிடும். இந்த மாதிரி உங்கள் சுகம் ஆக மொத்தம் நான் நிம்மதியாக தூங்கக்கூடாது, விசிறிக்கிட்டே தான் தூங்கணும் போ, இப்படி தான் நடக்கும். இந்த சுகத்திலேயே கேடு வரும். நம்ம கார் மட்டும் பஞ்சர் ஆகும், நம்ம காரை மட்டும் போலீஸ் ஓரம் ஒதுக்கி லைசன்ஸ்லேருந்து எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. ஏன்டா எத்தனை கார் வருது, என்னை மட்டும் ஏன்டா அட்டாக் பண்ணுற? ஏன்னா உங்களுக்கு தான் சுக்கிரன் உச்சம். நாலாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாவது ஒரு சின்ன பிரச்சனை கொடுக்கும், உங்கள் கற்புக்கு ஆபத்து வரும். குருஜி இப்போதான் மெயின் பாயிண்ட்டுக்கே வரீங்க, வாங்க கமான், இப்போ சொல்லுங்க என்ன ஆபத்து வரும்? இப்போல்லாம் வர வர கற்புக்கு ஆபத்து வரும்னு சொன்னால் யாருமே நெகட்டிவாகவே ஃபீல் பண்ணுறது இல்லை, அதை பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறாங்க. சும்மா தான் இருக்குது குருஜி, ப்ராப்ளம் வந்து வந்துட்டு போகுது. நான்காம் இடம் என்பது வீடு மாடு மனை. அப்போ நீங்கள் ஒரு லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா பார்த்து வாங்குங்க, லோனில் போட்டு வாங்க, ஃபுல் காசு கொடுத்து வாங்காதீங்க, அதில் ஆபத்து வரும், பிரச்சனை வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். ஸோ dhanusu ராசிக்காரர்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டும் இல்லை, நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். இந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக ஜாலியாக இருங்க, அது போதும். நீங்கள் நீங்களாக இருங்க. பல நேரங்களில் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் எப்படி இருக்கார்? சிங்கம் இன்று காட்டுக்கு செல்லாமல் வீட்டிலே இருந்து வேட்டையாடும் நாள். அவ்வளோ தூரம் நம்ம எல்லாரையும் போட்டு வருத்துறோம். அப்படிலாம் பண்ணாதீங்க. குருஜி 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 ஒரு முக்கியமான விஷயத்தை விட்டுட்டீங்க. நமக்கெல்லாம் காற்று வாக்கில் ரெண்டு தானே. ஆமாம், ஒரு பிரேமே பண்ணிட்டேன்ல. மீனம் மீனம்மா அந்த காலையிலே. அடுத்ததாக இந்த பக்கம் மிதுனம், இந்த பக்கம் கன்னி, அந்த பக்கம் dhanusu. நீங்கள் இந்த நாலு பேரும் காத்து வாக்கில் ரெண்டு. இந்த dhanusu ராசிக்காரங்களுக்கெல்லாம் லவ்வர்ஸ் டே வருதே, நான் என்ன செய்யறது? உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் டிப்ஸு சார். ஏழுக்குடையவன் புதன்னாலே ரெண்டு, இரட்டை மனமுடையவர்னு சொல்லுவாங்க. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், த்ரிஷாக்காக ஒன்று திவ்யாக்காக ஒன்று அப்படிங்கிற மாதிரி. காலைல ஏழு மணிக்கு த்ரிஷா, ஈவினிங் ஏழு மணிக்கு திவ்யா, அவ்வளோதான். ரெண்டு லவ் உங்களுக்கு வரும். நடந்ததை நடந்த மாதிரியே சொல்றீங்களே குருஜி. ஆக மொத்தம் நீங்கள் உங்கள் பொண்டாட்டிக்கு லவ் பண்ண போகிறதில்ல. அப்போ காலைல ஒரு ஏழு மணி, சாயந்தரம் ஒரு ஏழு மணி. இதுதான் உங்களுக்கு சொல்கிற வித்தியாசமான ஒரு விசேஷமான பாயிண்ட்டு. ibc bakthi யிலே எல்லாருக்கும் சொன்னதுல எல்லாம் ஒரு டைம் தான் சொன்னேன், உங்களுக்கு ஒரே ஏழு மணி தான். காலையில் ஏழு, இந்த மார்னிங் ஷிஃப்ட்டு, அது நைட் ஷிஃப்ட்டு. குருஜி போதும் போதும் போதும், சரி ஓகே. அப்போ இந்த ரெண்டு பேரும் மட்டும் பாருங்கள். மகாவிஷ்ணுவை கும்பிடுங்க, பெருமாளை திருப்பதி வெங்கடாஜலபதி, லக்ஷ்மி அலமேர் மங்கா தாயாரோட இருக்கிற லக்ஷ்மி. நல்லா பாருங்க, யாராவது ஒரு பேச்சுக்கு ருக்மணி தேவி சொன்னாலாம், கிருஷ்ணரிடம் சொன்னாலாம், நான் உங்கள் மனைவியாக இருப்பதை விட காதலியாகவே இருந்திருக்கலாம் என்று வருத்தப்பட்டாளாம். அப்போ கிருஷ்ணர் கேட்கிறார், உண்மை சம்பவம். கிருஷ்ணர் கேட்கிறார் ருக்மணிட்ட, ஏன் இப்படி சொல்லுகிறாய் ருக்மணி தேவி, நீ எனக்கு பிரியமானவளாயிற்றே அப்படின்னு. அதுக்கு சொன்னாராம், எங்கேயாவது ருக்மணிக்கு பர்த்டே கொண்டாடுறாங்களா? ராதாஷ்டமி கொண்டாடுகிற ராதா ரகசிய தனன ராதாஷ்டமி தானே கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால உங்களுக்கு எப்பயுமே மனைவியே இருந்தாலும் காத்து வாக்குல ரெண்டு, உங்க காதலி தான் உங்களோட பலம் எல்லாமே. ஸோ அதனால அந்த லவர்ஸ் டே உங்களுக்கு தான். நான் சொன்ன மாதிரி மகாவிஷ்ணுவை கும்பிட்டு விட்டு காலைல ஒரு ஏழு மணி, சாயந்தரம் ஒரு ஏழு மணி கலக்குங்க. கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய கால்களுக்காக காத்திருக்கிறார்கள், அழைப்பிற்காக. நீங்கள் அழைத்த அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னோட கனெக்ட் பண்ணுவார்கள். அதே மாதிரி ibc bakthi dot com இணையதளத்திற்கு சென்று என் தரவுகளை நீங்கள் புக் பண்ணி நீங்கள் என்னுடன் பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.